உங்கள் மனதில் அமைதி, உங்கள் இல்லத்தில் செழிப்பு, உங்கள் வாழ்வில் ஒளி என்றும் நிலைத்திருக்கட்டும். அண்ணாமலையாரின் அருள் எப்போதும் உங்களை வழிநடத்தட்டும். இனிய கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள்.
அது நம்பிக்கையின் அழியாத சுவாலையாக விளங்கும் கார்த்திகை தீபம். இந்த திருநாள் சிவபெருமான் அருளால் தோன்றியதாக புராணங்கள் கூறுகின்றன. ஒரு அகண்ட ஜோதி திருக்குறிஞ்சி மலைச் சிகரத்தில் தோன்றியது. அதே ஜோதியின் நினைவாக இன்று வரை தீபங்கள் ஏற்றப்பட்டிருப்பது. அதே நாளில் முருகப்பெருமான் வடிவெடுத்ததாகவும் புராணங்கள் கூறுகின்றன. இன்று நாம் ஏற்றும் ஒரு சிறிய தீபம், அது வெறும் எண்ணெயும் திரியும் அல்ல. அது ஒரு பாரம்பரியம், ஒரு ஆன்மீக சரித்திரம், ஒரு தலைமுறையிலிருந்து மற்ற தலைமுறைக்கு சென்ற ஒளி.
ஒரு தீபம் இருளை அகற்றும் முதல் படி. கார்த்திகை தீபத்தின் உள்ளார்ந்த செய்தி உள்ளிருள் அகற்றல். அகங்காரம், கோபம், பொறாமை, துன்பம் இவை அனைத்தையும் எரித்து வெளிச்சமாக மாறச் செய்வதே இந்த ஜுவாலையின் அர்த்தம். தீப்பொறி ஆவி, எண்ணெய் மனம், திரி மனிதனின் வாழ்வு. இதை குறிக்கோளாகக் கொண்டு நம் முன்னோர் வாழ்வில் ஒளியை வளர்த்துள்ளனர். ஒவ்வொரு சுருளும் தீப்பொறியும் நம் நெஞ்சுக்குள் உயிர்ப்பை ஊட்டுகிறது, எதிர்காலத்திற்கான நம்பிக்கையை கொடுக்கிறது, அறிவின் வெளிச்சத்தில் வாழ அழைக்கிறது.
கார்த்திகை இரவு ஒவ்வொரு வீட்டின் வாசலும் ஒரு சிறிய ஆலயமாக மாறி நிற்கிறது. மாலை நேரத்தில் பெண்கள் தீபத்திற்கான எண்ணெயை தயார் செய்கின்றனர். பிள்ளைகள் ஆர்வமாக களிப்புடன் மங்கள விளக்குகள் வரிசைப்படுத்துகின்றனர். மாடி, வாசல், சுவர், நடுவருமை எங்கு பார்ப்பினும் ஒரு வீட்டில் ஏற்றப்படும் ஒவ்வொரு தீபமும் நல்ல வாழ்வு, உள்ளார்ந்த அமைதி, குடும்ப வளம் ஆகியவற்றிற்கான பிரார்த்தனையை தன் மொழியில் சொல்லுகிறது. கார்த்திகை தீப இரவு உறவுகளை இணைக்கும் நாள், சமூகத்தை ஒன்றுபடுத்தும் நாள், ஒளியில் மகிழ்ச்சி பரவச் செய்யும் நாள்.
கார்த்திகை தீப இரவின் ஆன்மீக உச்சம் அது மகா தீபாராதனை. சிவன் ஆலயத்தில் பிரம்மாண்டமான தீபங்கள் ஏற்றப்படுகின்றன. தெய்வ சந்நிதிகளில் மனத்தொமிக்கும் பூ அலங்காரம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஓம் நம சிவாயம் கொண்டு பரவசமடைகின்றனர். ஒவ்வொரு தீபமும் உலக நலன் வேண்டி பிரார்த்தனை எனும் ஒளிவெள்ளமாக ஒளிர்கிறது. ஒரு நொடி ஏற்றப்படும் போது கோயிலே பிரபஞ்சத்தைப் போல பிரகாசிக்கிறது. அந்த ஒளியில் பக்தர்களின் முகங்கள் மகிழ்ச்சியை பிரதிபலிக்கின்றன.
காலம் மாறினாலும், தலைமுறைகள் மாறினாலும், கார்த்திகை தீபத்தின் ஒளி மட்டும் மாறவில்லை. இன்று நகரங்களிலும் கிராமங்களிலும் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இணைந்து தீபம் ஏற்றுகின்றன. இந்த ஒளி ஒற்றுமையின் மொழி, அன்பின் வெளிச்சம், சமாதானத்தின் சின்னம். மனிதன் எங்கு இருந்தாலும் ஒரு தீபம் அவனுக்கு சொல்கிறது, இருள் என்றும் நிலைத்திருக்காது, ஒளி எப்போதும் பிறக்கும்.
ஒரு திருவிழாவைத் தாண்டி தமிழர் ஆன்மீக வாழ்வின் நெஞ்சில் ஆழமாக பதிந்த ஒரு தெய்வீக ஒளிமரபு.